நம்ம தேடுறதெல்லாம் ஒரே இடத்துல கிடைச்சா, அதுவும் கெமிக்கல் இல்லாம இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்டது கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம கொளத்தூர்ல மண்பாண்டங்கள், மணவரை அலங்கரிப்பு பொருட்கள், மண் வளையல்கள், மண்ணாலான அலங்கரிப்பு பொருட்கள், காட்டன் புடவைகள், அன்பளிப்பு பொருட்கள், பெண்களுக்கான பேக்குகள், குழந்தைகளுக்கு தேவையான இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பொம்மைகள், விலங்குகளின் பொம்மைகள், ரசாயனம் இல்லாமல் தயார் செய்யப்பட்ட மளிகை பொருட்கள், இன்னும் ஏராளம் ஏராளம். நம்ம கொளத்தூர் செக் போஸ்ட்ல இருந்து 300 மீட்டர் தொலைவில் மேட்டூர் செல்லும் வழியில் அமைந்துள்ள செங்கதிர் இயற்கை பல்பொருள் அங்காடிக்கு வாங்க. ஆசைப்பட்டதை வாங்கிட்டு போங்க. விலையோ குறைவு, தரமோ நிறைவு.
எங்கள் கடை கொளத்தூரில் இருக்குது, செங்கதிர் இயற்கை அங்காடி. இங்கே வீட்டு உபயோகத்துக்கு தேவையான எல்லா வகையான மண்பாண்ட பொருளும் கிடைக்கும். இது வந்து சின்ன வடை சட்டி. இது குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பழைய குழம்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மீதமானதை சூடு பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பெரிய பாட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கறி வந்து சிக்கனோ இல்லை எதுனாலும் பாயில் பண்ணுறதுனாலும் கிரேவி வைக்கிறதுனாலும் எதுக்குனாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அடுப்புலையும் வச்சுக்கலாம், நீங்கள் கேஸ் அடுப்புனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் அடுப்பில் வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வைக்கும்போது சிம்மில் வச்சு சமைக்கணும். வெறும் சட்டியாக கேஸ் மேலே வைக்கக்கூடாது. இப்போ சமைக்கிறோம்னா பருப்போ ஏதோ போகிறதா இருந்தால் அதை போட்டு அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போய் கேஸ் மேலே வைக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக அதை கேஸ் மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா ஹை ஃப்ளேம் பண்ணும்போது இது வந்து விசில் கொடுத்துரும். அதனால சிம்மில் வச்சு சமைச்சிங்கன்னா இது யூஸ் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது வந்து 1 கிலோ வரைக்கும் இதில் நம்ம தொக்கு கிரேவி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது சின்ன வடை சட்டி. ஒரு 2 ஆளுக்கானதை குழம்பு தாளிக்கிறதுக்கு இருந்து மற்றதுக்கு எல்லாத்துக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக பொங்கி வந்து கீழே ஊற்றாது இருக்கும், அகலமாக இருக்கிறதுனால. நீங்கள் கேஸில் சமைக்கிறதுனால கேஸ் வேஸ்ட் ஆகும்னு நினைக்க வேண்டாம். நம்ம இதை செஞ்சு முடிச்சுட்டு ஆஃப் பண்ணால் 5 நிமிஷத்துக்கு இது கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் கேஸ் வேஸ்ட்.
இது வந்து மினி கிச்சன் செட்டு. சின்ன அடுப்பு, ஒரு பானை, அதுக்கு உண்டான ஒரு டீ டம்ளர், அதுக்கப்புறமா பாயில் பண்ணக்கூடிய மாதிரி எல்லாமே வந்துடும். நார்மல் வரக்கூடிய ஒரு சின்ன அம்மிக்கல்லுமே இருக்கும், தோசைக்கல் வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மண்பாண்டத்துலேயே தட்டு ஐட்டமும் இருக்கு. இதுல வந்து 2 வெரைட்டி இருக்கு, பெருசும் இருக்கு, சின்னதும் இருக்கு. இதுக்கு மேட்சாக வரக்கூடிய சொம்பு, டம்ளர் எல்லா ஐட்டமும் இருக்கு.
இது வந்து பூ உருளி. முன்னாடி சாமிக்கு பூ போட்டு வச்சுட்டு வரவேற்பறையில் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மண்ணில் செஞ்சது தான். மேலே மட்டும் கலர் கோட்டிங் கொடுத்துருக்குது.
இது எல்லாமே மரக்கரண்டி. மண் பாத்திரம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து சில்வர் கரண்டி யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக இந்த மரக்கரண்டி எல்லா வெரைட்டிலுமே இருக்கும். இதுல தோசை கரண்டியே இருக்கு. சாதத்துக்கு பார்க்கக்கூடிய ஹோல்ஸ் போட்ட அந்த மாடல்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா நம்ம சில்வர்ல இருக்கிற மாதிரி அரிக்கரண்டியும் இருக்கு. அந்த மாதிரி நீங்க இதுல யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே லாங்கும் இருக்கு, சிம்பிளும் இருக்கு.
இந்த சட்டி களி தட்டுறதுக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் களி உருண்டை பண்ணுறதுக்கு வரல அப்படின்னா நார்மலாக களி ராகி களி செய்கிறது, அதை இப்படி வச்சு உருண்டை தட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறது. மேலே வந்து ஏதாவது ஆவியில் வேக வைக்கிற பொருளை நம்ம அடியில் சட்டியில் வச்சுருந்தா அதுக்கு மேலே வச்சு இதை வேக வச்சுக்கலாம், அதுக்கு யூஸ் ஆகும்.
இது வந்து எங்க அக்கா காட்டினதுலேயே இது சின்ன சைஸ், அது இதோட கொஞ்சம் பெருசு. இது வந்து மண் கைப்பிடி போட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு மெத்தடா இது வரும்.
இது வந்து பருப்பு சட்டி நார்மலாக நம்ம பருப்பு கடையிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீரை குழம்பு அந்த மாதிரி கடையிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸில் ஏதாவது பொங்கல் வைக்கிறதுக்கு கூட இது யூஸ் ஆகும்.
இது பாருங்க, இது ஆப்பச்சட்டி. இது மண்ணிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பச்சட்டி மாடல். இது வந்து மூடியோட செட்டாவே வந்துடும். சிங்கிள் பீஸா இது எப்பனாலும் நீங்க அவைலபிளா வாங்கிக்கலாம்.
இது கஞ்சி கடையம், அந்த கோயில்களெல்லாம் கொண்டு போகிறது விசேஷத்துக்காக வேண்டி. வேறு வந்து மற்ற சாங்கியத்துக்கெல்லாம் வைப்பாங்க, அந்த திருநீர் இதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இது இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ் சட்டி, மீன் குழம்பு சட்டின்னு பேர். 2 கிலோ வரைக்கும் செய்யலாம். இதில் மீன் குழம்பு செஞ்சுக்கலாம், பிரியாணி பாட்டு அந்த மாதிரி யூஸ் ஆகுது. இது ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். பிரியாணியும் செஞ்சுக்கலாம், மீன் குழம்பு செய்யலாம். இது எடுத்து இது நம்ம நார்மல் வடை சட்டி மாதிரியே ஏதாவது நீங்கள் வறுக்கிறது, கடலை இல்லைன்னா மிளகாய் தூளுக்கு அதுக்கெல்லாம் வறுக்கிறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். கைப்பிடி மட்டும் அலுமினிய கைப்பிடி போட்டு
டைனிங் டேபிள்
நீங்கள் மண் சட்டியில் செய்கிறத மண் பாத்திரத்துலேயே எடுத்து மாற்றி வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறது. பிரியாணி பாட்டு இது. இது வந்து கேஸில் வைக்காத நம்ம செஞ்சதை எடுத்து மாற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிள் செட்டு நார்மலாக நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சி ஏதாவது அந்த மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது அதுக்கு யூஸ் ஆகும். இது தண்ணி மக்கு 1 லிட்டர் பிடிக்கும். வெயில் காலத்துக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு மோர் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். முளைப்பாரி தொட்டி இது. இதில் நீங்கள் போட்டு வச்சு இந்த கோயில் விசேஷத்துக்கு அதுக்கெல்லாம் போட்டு முளைப்பாரி வளர்க்குற தொட்டி இது. இது அடியில் வந்து கொஞ்சம் அந்த தென்னை மரத்தை அந்த இது மட்டும் போட்டுவிட்டு இலையை போட்டுவிட்டு நீங்கள் மேலே போட்டுவிட்டு எப்பவும் போல் முளைப்பாரி போடுறதுக்கு என்னென்ன தேவையோ நவதானியத்தை போட்டு வளர்த்திக்கலாம். இது கோயிலில் வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு எடுக்கிறாங்க இல்லையா, அந்த தீச்சட்டி யூஸ் பண்ணுறது. வேண்டுதல் வச்சுட்டு இதுங்கிறாங்களா தீச்சட்டிக்கு அது சாமி ஃபோட்டோவும் அந்த இதுவும் போட்ட மாதிரி இருக்கும் சொல்லுவாங்க. இந்த பாட்டு வந்து தானியத்தை முளை கட்டி நம்ம ஊற வச்சுட்டு தாளித்து சாப்பிட்றதுக்காக வேண்டி இதுங்கிறது. ஃபஸ்ட் நாள் நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் இருந்து இதில் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளில் நல்லா முளைப்பு திறன் இதில் வந்துடும். அப்புறமா நம்ம முளை கட்டின பயிருங்க எல்லா வகையான பயிரும் இதில் முளை கட்டிக்கலாம்.
தயிர் பவுல் எடுத்து
இது தயிர் பவுலு, சின்ன சைஸு. நீங்கள் இதில் பாலில் பெற ஊற்றி வச்சிங்க அப்படின்னா புளிப்பு சீக்கிரம் ஏறாது, உரையும் நல்லா இருக்கும். சப்போஸ் அந்த பாலில் தண்ணி இருந்தால் கூட இது மண் உறிஞ்சிரும். அதனால் தயிர் கட்டியாக தான் இருக்கும். 2 நாள்னாலும் கொஞ்சம் புளிப்பு ஏறாது. இது வாட்டர் பாட்டிலு மண்ணுலேயே செஞ்சது தான். நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் தண்ணி ஊற்றி வச்சு இதுன்னுக்கலாம். பானையில் இருக்கிற கூலிங் இதில் அப்படியே இருக்கும். கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் பத்திரமா பண்ணணும்.
இது 1 லிட்டர் பிடிக்கிறது. இது வந்து 1 லிட்ரு 750 ml பிடிக்கும். 2 லிட்டரு கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். இதுவும் மண் பாட்டில் தான். வெளியில் மட்டும் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக இது கலர் கொடுத்துருக்கு, அவ்வளோ. இது பூ உருளி தான். முன்னாடி பூ போட்டு சாமிக்கிட்ட வைக்கிறது தான், வரவேற்பறையில் வைக்கிறது தான். இது விளக்கும் வச்சுக்கலாம், பூவும் போட்டு வச்சுக்கலாம். பூ உருளி அண்டு விளக்கு ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது தான் இது. திஷ்டி விநாயகர் வெளியில் மாட்டி வைக்கிறது, முன்னாடி திஷ்டி போகிறதுக்காக. அதுலேயே இது வந்து ஸ்வஸ்திக்கு. இது குருவிங்களுக்கு அந்த இது வைக்கிற பானை, லவ் பேர்ட்ஸ் பானை. இந்த சின்ன அடுப்பு வந்து எங்கேயாவது இந்த கீழெல்லாம் விழுந்துட்டாங்கன்னா பொங்கல் வச்சு உடைக்கிறாங்க இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுறது. வெளியில் எங்கேயாவது நீங்கள் பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அது உங்களுக்கு. இது வந்து கருப்பு சட்டி, மண் சட்டியே தான். இது ஏன் கருப்பாக இருக்குதுன்னா, இது ஃபஸ்ட்டு செஞ்ச உடனே வந்து ஒரு புகை மூட்டை போட்டுருவாங்க. போட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது டைம் வைப்பாங்க. 2 வாட்டி சீசனிங் பண்ணது. இது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கேஸில் அப்படியே வைக்கலாம். இல்லை, இது பெருசு கொஞ்சம். இது மீன் குழம்பு சட்டி, புளிக்குழம்பு மீன் குழம்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். கருப்பு சட்டி இது. இது அதை விட கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது போதும். இது வந்து இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சுல்ல, குருவிங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் தண்ணி வைக்கிறதுக்கு, இறை ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு இது வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது சத்தி அதை ஒன்று எடு. இது கருப்பு சட்டிலேயே வடை சட்டி. இதை நீங்கள் கேஸில் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வறுவலுக்கு மற்ற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியும். இது வந்து அடுப்பு கறியை போட்டு வைக்கிறது. இப்போ சோளக்கருது அந்த மாதிரி அப்படிலாம் வேக வைக்கிறது அடுப்பு. இது அடுப்பு கறியை போட்டுட்டு வைக்கிற அடுப்பு. இது பொங்கல் கட்டி. இது வந்து 3 இது இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு நீங்கள் வெளியில் எங்கேயாவது போய் தூரமாக பொங்கல் வைக்கிறதுக்கு போனீங்க அப்படின்னா, எங்கே இன்னொன்று இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இதில் விறகு வச்சுக்கலாம். விறகு வச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு இப்போ பானைங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ வெயிட்னாலும் தாங்கும். அதுக்கு பேர் பொங்கல் கட்டி. எவ்வளோ பேர் இது மேலே இருக்கிறது எல்லாமே தண்ணி பானைங்க. அது சைஸ் வரையாக சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது 20 லிட்டர் பிடிக்கும். இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ் பானை, பெரிய சைஸ் அடுப்பு. இதில் எவ்வளோ வெயிட்னாலும் வச்சுக்கலாம். நீங்கள் பொங்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே பதிச்சு வைக்கிறதா இருந்தால் கூட மண்ணில் பதிச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன பூத்தொட்டி? இது பூத்தொட்டி. இதில் சைஸ் வரையாக 3 சைஸ் 4 சைஸ் இருக்குது. இந்த வீட்டில் செடி வளர்த்துறீங்க, மாடி தோட்டம் போடுறவங்க அவங்களாம் இப்போ வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஆகும். இது ஃபுல்லாகவே வெயிட்டு தாங்கும். ஒரு சின்னதாக இந்த போன்சாய் மரம் வளர்க்குறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு ஃபுல்லாக வந்து வெயிட்டும் தாங்கும். மரமே இதில் வச்சு வளர்க்கலாம். சின்னதாக போடுறதுக்காக வைக்கிறது. கறியை போட்டுட்டு நம்ம அந்த உடைச்ச சாம்பிராணி, கட்டி சாம்பிராணியை போட்டு வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறது. இது வந்து இப்போ மேலெல்லாம் முன்னாடி இப்படி தொங்க விடுவாங்கள்ல, அந்த பூத்தொட்டிங்க. அந்த இதுலலாம் முன்னாடியெல்லாம் தொங்க விட்றாங்களே, அலங்காரத்துக்கு தொங்க விடுறது. இதில் நீங்கள் மண் போட்டு நல்லா செடி வச்சு வளர்த்துக்கலாம். இது மேலே இருக்கிறதெல்லாம் சின்ன சைஸாக இருக்கிறது பொங்கல் வைக்கிற பானைங்க. இதெல்லாம் நார்மலாக தண்ணி குடிக்கிற பானைங்க, தண்ணி ஊற்றி வைக்கிற பானைங்க. இது எல்லாமே தண்ணி ஊற்றி வைக்கிற பானைங்க தான். இதில் எல்லாமே டேப் போட்டு இதுன்னுக்கலாம். 10 லிட்ரு 15 லிட்ரு அந்த மாதிரி. இது பானை வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்டாண்டு வந்து பானை வைக்கிற ஸ்டாண்டு. சரி, இது ஒன்று வெளியே எடுத்து காமிச்சிரு. நான் இது ராஜஸ்தான்லேருந்து வருது. மேலே வந்து கலர் கோட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே கைவினை கலைஞர்கள் செஞ்சு வர்றது தான் இது. இது வந்து பானை வைக்கிற ஸ்டாண்டு. இது ஒரு 35 கிலோ வெயிட் வரைக்கும் தாங்கும். பானை வைக்கிற ஸ்டாண்டு இது. இது விளக்கு வைக்கிற மாடம். நீங்கள் இல்லைன்னா லைட் செட் பண்ணி கூட வச்சுக்கலாம். பெட்ரூமில் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு லைட் செட் பண்ணி கூட இது வச்சுக்கலாம். விளக்கும் வச்சுக்கலாம். இது விளக்கில் ஒரு வகையானது தேங்காய் விளக்கு. இது சாமிக்கு அந்த வேண்டிக்கிட்டு வாங்கி வைக்கிறாங்க இல்லையா, அந்த விளக்கு இது. இதுவும் லைட் செட்டிங் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். வெளியில் அப்படியே தொங்க விடுறதுக்கு டெக்கரேஷனுக்கு நல்லாயிருக்கும் இந்த லைட்டு, நைட் லேம்புக்கெல்லாம். இது வந்து வெளி வாசப்படியில் விளக்கு வைக்கிறதுக்காக அப்போ மாட விளக்குக்குன்ட்டு அது யூஸ் பண்ண இந்த இது. இது பழைய காலத்து ராந்தல் மாடல். நீங்கள் விளக்கு இல்லைன்னா மெழுகுவர்த்தி அந்த மாதிரி இப்படி உள்ளே வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா லைட் செட் பண்ணி கூட நீங்கள் இது ஹோல்டரோட தான் இருக்குது, லைட் செட் பண்ணி வச்சுக்கலாம். இது நார்மலான விளக்கு தான், கொஞ்சம் டிசைனு. நீங்கள் இது எப்படினாலும் நீங்கள் விரித்து இது பண்ணி பண்ணிக்கலாம். மண்ணில் தான் உள்ள கம்பி வச்சு கை வேலைப்பாடு அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படின்னா அப்படி மடக்கி கூட வச்சுக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். லேம்ப் தான் இது. இது எல்லாம் பூ ஜாடிங்க, பூ வைக்கிற இந்த இது பீங்கான் ஜாடிங்க. இது ஊறுகாய் ஜாடி, உப்பு ஜாடி. அதெல்லாம் சைஸ் வரையும் எல்லா சைஸும் இருக்குது.
இது வெட்டி வேரில் செஞ்ச பிள்ளையார். இதெல்லாம் வந்து பீங்கானில் செஞ்சது. இது உள்ளே இருக்கிறதெல்லாம் மண்ணில் கை செஞ்சுட்டு கையில் அவங்க கை பெயிண்டிங் தான் எல்லாமே, கைவினை கலர் பண்ணுது. முன்னாடி இருக்கிறது மட்டும்தான் பீங்கானில் இருக்கிறது. இது இந்த நவராத்திரிக்கு அந்த கொலு வைக்கிறதுக்கு அந்த இதுக்கான செட்டுங்க எல்லாமே இருக்கும். எல்லா செட்டுங்களுமே வந்து பறவைகள், விலங்குகள், அப்புறம் சாமி இது, மனிதர்கள் இது எல்லாமே கம்ப்ளீட்டாகவே இருக்கும். நவராத்திரிக்கு தேவையான எல்லா செட்டும் இருக்கும். இது வந்து தேச தலைவர்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அம்பேத்கர், காமராஜ், சுபாஷ் சந்திர போஸ் அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து அவதார செட்டுங்க. இப்போ கல்கி அவதாரம் அந்த மாதிரி 10 தசாவதார செட்டு, காது குத்து செட்டு அந்த மாதிரி எல்லாம் செட்டு வகையாக இருக்கிறது. இது எல்லாமே சாமி இதுதான், எல்லாம் மண்ணில் செஞ்சது தான். இது குபேரர், இது எல்லாம் மண் தான் கம்ப்ளீட்டாகவே, இதெல்லாம் மண் தான். இது வந்து உண்டியல் வகைங்க. இது வந்து பீங்கான் உண்டியல். இதெல்லாம் வந்து மண் உண்டியல். அந்த கீழே இருக்கிறது எல்லாமே மண் உண்டியல் தான். இது வந்து மர உண்டியல். நீங்கள் அமௌண்ட் போட்டு வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம், தேவைப்படும் போது எடுத்துகிட்டு மறுபடியும் இது பண்ணிக்கலாம். இது எல்லாம் குபேர பானைங்க. சாமி கிட்ட முன்னாடி வைக்கிறது தான். அரிசி, பருப்பு, சர்க்கரை அந்த மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கு தான். ஒவ்வொன்றிலையும் 3, 5, 7 அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக காட்டன் சாரி, நார்மல் யூஸுக்கு கட்டுறது. பியூர் காட்டன் சாரி, செட்டிநாடு அந்த மாதிரி நேரடியாக நெசவாளர்கிட்ட இருந்து நாங்கள் வாங்குகிறோம். கடைங்கள்லேருந்து வாங்குறதில்ல, நெய்யறவங்ககிட்ட இருந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கிறோம். வாயில் காட்டன் எடுத்து போடவா? இதெல்லாம் வாயில் காட்டனு. அந்த மேல் பாக்ஸில் இதெல்லாம் பத்திக் பிரிண்ட்டுன்ட்டு இதெல்லாம் கையிலே வந்து சாயம் கட்டுறது. இது மல்மல் காட்டன் சரி. இதெல்லாம் கைத்தறி காட்டன்லேயே கொஞ்சம் டிசைன் வச்சது. இது வந்து எம்ப்ராய்டரி பண்ணுறது. இது எல்லாமே மற்றது எல்லாமே கைத்தறி காட்டன் தான். செட்டிநாடு காட்டன். ஏன்னா வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பூவும் இருக்குது. நீங்கள் மணவர டெக்கரேஷனுக்கு தேவைன்னா கூட நாங்கள் ஒன்றா தரோம், ஹோல்சேல் ரேட்லேயும் தருவோம். இது வந்து ஃபங்க்ஷனுக்கு வைக்கிற டெக்கரேஷன் தட்டுங்க. தட்டு வேணால் நாங்கள் தனியாகவும் தருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் டெக்கரேஷன் பண்ணியும், தேவைப்பட்டால் 11 தட்டு, 13 தட்டு அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். இது எல்லாமே வளையல் வகை. வளகாப்புக்கெல்லாம் இதெல்லாம் செட்டாக கொடுக்குற வளையலுங்க. வளகாப்பு செட்டு நாங்கள் செஞ்சு தரோம். வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, தட்டு, பையோடு சேர்த்து தரோம். இது எல்லாமே ரெயின்ட்ராப் வளையல் தான். 120 ரூபா. மற்ற கடையில் கொடுக்குறத விட கம்மி விலையில தான் கொடுத்துட்ருக்குறோம். மேக்ஸிமம் இதில் இல்லாத கலரே இருக்காது. எல்லா கலரும் எவ்வளோ ஸ்டாக்குனாலும் இருக்குது. இது எல்லாமே ஹேண்ட்பேக்கு, லேடிஸ் ஹேண்ட்பேக்கு, பர்ஸுங்க. இது மரத்தில் ஆன ஊதுபத்தி ஸ்டாண்டு. சாம்பிராணியும் வச்சுக்கலாம், ஊதுபத்தியும் வச்சுக்கலாம்.
இது வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிற இது. இது எல்லாமே பர்ஸுங்க தான், எல்லாமே லேடிஸ் பர்ஸுங்க. கொடைங்க இருக்குது, நூல், கிஃப்ட் ஐட்டத்தில் எல்லாம் தேவைப்படுற எல்லா கிஃப்ட் ஐட்டமும் கம்ப்ளீட்டாக இருக்கும். மரத்திலான இதெல்லாம் வந்து மரத்திலான கிஃப்ட்டுங்க. கண்ணாடியில் இருக்கிறது, பீங்கானில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. இது எப்படி கவர் பண்ணிக்கணும். இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மரத்தால் ஆனது. சென்னப்பட்டணா டாய்ஸும்பாங்க. புவிசார் குறியீடு வாங்கின இது மரத்தாலான பொம்மைங்க இது எல்லாமே. இது வேண்டுதலுக்காகவும் வைக்கிறாங்க. ஊஞ்சல் அந்த மாதிரி வேண்டுதலுக்கும் வாங்கி வைக்கிறாங்க. சாமிக்கு வாங்கி வைக்கிறவங்களும் வாங்கி வைக்கிறாங்க. இது நம்ம பாரம்பரியமிக்க தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை.
அது நல்ல இது ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஆட விடுங்க.
இன்னும் கூட ஒரு 5-6 எடுத்து கூட அது மேலே டேபிள். இது எல்லாமே வந்து மண்ணில் செய்கிறாங்க, கையில் வந்து பெயிண்ட் பண்ணி இது பண்ணுறாங்க. மெஷின் இதில் எதுவும் கிடையாது. இதில் இது எல்லாமே கவரிங் ஐட்டம், கவரிங் வளையல், ஃபேன்சி ஐட்டமும் இருக்குது. இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டம். உங்களுக்கு என்ன தேவையானதோ சீனரிஸு, சாமி ஃபோட்டோஸு, இயற்கை காட்சி, மற்றபடிக்கு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சாமிக்கிட்ட வைக்கிற இந்த வேலு, காரில் இந்த முன்னாடியெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதுக்காக இதுங்கிறாங்கல்ல அந்த இது. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான ஃபேன்சி தோடு 10 ரூபாயிலிருந்தே இருக்குது. இது எல்லாமே கீ செயின் ஐட்டம். இது முன்னாடி ஒட்டுறது, சாமி இந்த இதில் ஸ்டாண்டில் ஒட்டுறது. இந்த டீமே வந்து கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்தில் இவர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறாரு. கம்ப்ளீட்டாக வந்து இயற்கையான முறையில் அவர் தேயிலை வளர்த்தி அதில் செய்கிறாரு. இது எல்லாம் சிறுதானியத்தில் செஞ்ச நூடுல்ஸு, சேமியா எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ. எதுலேயும் அஜினோமோட்டோ கிடையாது, கலர் கிடையாது, ஃபுட் கலரிங் எதுலேயுமே இருக்காது, அஜினோமோட்டோ கிடையாது. இது கீழே கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க. இது எல்லாமே சிறுதானிய வகைங்க. தெனை, ராகி, கம்பு, சோளம், பனிவரகு, வரகு, குதிரைவாளி, அப்புறமா கருப்பு கவுனி அரிசி எங்ககிட்ட கிடைக்கும். கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் கிடைக்கும். இது தொக்கு வகைகளும் இதுவும் வந்து இயற்கையான முறையில் செய்கிறது தான், கெமிக்கல் ஃப்ரீ இதுதான். எல்லா வகையான தொக்குமே வந்து சுத்தமான நல்லெண்ணெயை வச்சு செய்கிறாங்க. எதுலேயுமே இதில் கெமிக்கல் இருக்காது. இந்த பனங்கள் கண்டு பழைய காலத்து முறைப்படி அவங்க செய்கிறாங்க. மண்ணில் புதைச்சி வச்சிருந்து எடுத்துதுங்கிறாங்க. நீங்கள் இது இந்தியாவில் எந்த லேபிள்னாலும் கொடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம், ஒரிஜினல் பனங்கள் கண்டு தான்.
இது இடியாப்பம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை, சுத்தமான அரிசி இடியாப்பம். அதே மாதிரி நட்ஸ் வகைகளில் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. முந்திரி, பூசணி விதை, பாதாம், பாதாம் பிசின்னு, வெள்ளரி விதை, அத்தி, கருப்பு திராட்சை, நார்மல் திராட்சை, எல்லா கிவி, எல்லா வகையான அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு கம்ப்ளீட்டாகவே எல்லாமே கிடைக்கும். இது வந்து சிறுதானிய சத்து மாவு. இது கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸு. இது நேந்திரம்பழம், கேரட்டு, பீட்ரூட்டு அந்த மாதிரி இதில் மால்ட்டு வகைங்க. இது சுத்தமான மலந்தேன். அப்புறம் நன்னாரி சர்பத்து அந்த வகைகளில் இயற்கையாக கிடைக்கிறது கிடைக்கும். நீங்கள் நன்னாரி வாங்கி கூட நீங்களே சர்பத் செஞ்சுக்கிறதுனால ஒரிஜினல் நன்னாரி வேர் கிடைக்கும். இது வந்து அரிசியில் செய்கிற அப்பளம். இப்போ அதாவது சின்ன பிள்ளைங்க ஏதாவது சாப்பிட்னா கூட கேரட்டு, தக்காளி, பீட்ரூட்டு அந்த மாதிரி அரிசியில் செய்கிறது தான். இது அரிசியில் செய்கிற வத்தல் தான். இது சுத்தமான கட்டி பெருங்காயம். மற்றபடிக்கு உங்களுக்கு பிரியாணிக்கு அந்த மாதிரி தேவையான ஜாதிக்காய், அன்னாச்சி பூ, கடுக்காய், வேறு என்னென்ன இயற்கையான முறையில் கிடைக்கிற எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். வேறு எதுவும் சொல்லணும். இது வந்து டம்ளரு, மண்ணில் செஞ்ச டம்ளர் தான். நீங்கள் மோர் அந்த மாதிரி எல்லாம் எடுத்து இதுனீங்கன்னா அது நல்லாவே யூஸ் ஆகும் உங்களுக்கு. நல்லா ஜில்னஸ் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இதுவும் மண்ணில் செஞ்சது தான் டம்ளருங்க. இது கப்பன் சாசரு, இதுவும் எல்லாம் மண்ணில் செஞ்சது தான். டெடியில் எல்லா வகையான டெடியும் இங்கே கிடைக்கும். இதெல்லாம் விலங்குகள் சம்மந்தமான அந்த இது எல்லாமே கார்ட்டூன் டெடிஸு. இது வந்து தொட்டியில் ஆட்டுற இந்த இது, அதுவும் வந்து உங்களுக்கு இதுலேயே இருக்கும், ஸ்பாஞ்சிலேயே. இது எல்லாம் வந்து குதிரை, இது மியூசிக்கல் குதிரை, இது மூணும். இது நார்மலாக பழங்காலத்து அந்த இது என்னது சாய்ந்தாடும் குதிரை. இதெல்லாம் வாசலுக்கான தோரணங்க. வாசலுக்கு முன்னாடி அந்த இது வைக்கிறாங்கள அதுக்கான தோரணங்க. இங்கே எல்லா வகையான காட்டன் சாரீஸும் கிடைக்கும். இது எல்லாமே வந்து பட்டு புடவையில் இருக்கிற அதே பார்டரு, ஆனால் சுத்தமான நூலில் இருக்கும். இது செட்டிநாடு காட்டனு. இது வந்து காதி காட்டன் சாரீஸு. இது வந்து கைத்தறி. இது வந்து கால் நெசவுலேயே, கையில் நெசவுலேயே நெய்கிறாங்க இல்லையா, மெஷின் இல்லாத நெசவு அந்த துணி இது. இதெல்லாம் வந்து சக்கம்பட்டி சேரீன்னு சொல்கிறாங்கல்ல, சக்கம்பட்டி சேலை, அந்த சேலைங்க இது எல்லாமே.
இது வந்து பெங்கால் காட்டன். இது வந்து ஹேண்ட் பெயிண்டிங்கு, அவங்க கையிலே வரைகிறது, பிரிண்டடு கிடையாது. ஹேண்ட் பெயிண்டிங் சாரீங்க. பெங்கால் காட்டன் சாரீஸும் கிடைக்கும். காட்டன் வந்து மங்களகிரி காட்டன், செட்டிநாடு காட்டன், அந்த மாதிரி எல்லா வகையான காட்டன் சாரியும் இங்கே கிடைக்கும். எல்லாமே சிறுதானிய பிஸ்கட்டு, கம்ப்ளீட்டாக நாட்டு சர்க்கரையில் செய்கிறது தான். ஒயிட் சுகர் கிடையாது, அஜினோமோட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கேழ்வரகு, வரகு, கம்பு, தூதுவளை, தெனை, நெல்லிக்காய், கருப்பு கவுனி, அந்த மாதிரி எல்லா சிறுதானியத்துலையும் செய்கிற பிஸ்கட்.
பண்ணிவிடு, ஆன் பண்ணிவிடு.
கரும்பு ஜூஸும் போடுறோம். கம்ப்ளீட்டாக இயற்கையான முறையில் நாங்கள் இயற்கை விவசாயம் தான் செய்கிறோம். எங்கள் காட்டில் விளைஞ்ச கரும்பு தான். கரும்பு ஜூஸு இயற்கையான முறையில் விளையிற கரும்பு ஜூஸ் தான்.